ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ செடி வந்து தொட்டியில் வளர்த்து நம்ம நல்லா அறுவடை எடுக்கணுன்னா என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். மல்லிகை செடியை வந்து நம்ம தொட்டியில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டியில் தான் வைக்க முடியும் உங்களால் அப்படின்னா நீங்கள் ஒரு 15 இன்ட்டு 15, 15 இன்ட்டு 15 அளவு தொட்டி வந்து எடுத்துக்கலாம். தொட்டி இல்லாமல் பெரிய ட்ரம், வாளி இந்த மாதிரியில் நீங்கள் வச்சிங்கன்னா 2 செடியை சேர்த்து கூட நடவு செய்யலாம். தொட்டியில் வச்சு நம்ம மண்கலவை என்ன மாதிரி மண்கலவை யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செம்மண், இது கூட வந்து கொக்கோ பீட் அரை பங்கு, கால் பங்கு தொழு உரம், இது எல்லாம் கலந்து வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லாவே வளர்ச்சி அடையும். தொழு உரம் இல்லைன்னா நீங்கள் மண்புழு உரம் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மண்கலவையை சேர்த்துக்குங்க. உங்களுக்கு களிமண் வந்து கிடைச்சதுன்னா அது ஒரு 2 கைப்பிடி அளவு, 3 கைப்பிடி அளவு சேர்த்துக்குங்க. இந்த மண்கலவையில் கொஞ்சம் செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையும். நல்லா வடிகால் வசதி இருக்கணும். இந்த மாதிரி மண்கலவையில் தொடர்ந்து வந்து நம்ம 10 நாளைக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை உரங்கள் வந்து கொடுத்துட்டே வரணும். நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய உரங்கள் பார்க்கும் பொழுது வெங்காயத்தூள், பூண்டு தூள் வந்து கண்டிப்பாக கொடுங்க. இது வந்து வளர்ச்சிக்கும் பூக்கள் வந்து பூக்கவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஓடு. இந்த முட்டை ஓடை நல்லா காய வச்சு அதை வந்து தூள் செஞ்சு அதையும் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே வரலாம். சிட்ரஸ் இருக்கிற எலுமிச்சை தோல், ஆரஞ்சு பழத்தோலை நல்லா காய வச்சு அதையும் நீங்கள் அடி உரமாக கொடுத்துட்டே வரலாம். புதிய தளிர்கள் வளர வந்து வாழைப்பழத்தோலை நல்லா காய வச்சு அதை அடி உரமாக கொடுங்க. அப்படி இல்லைன்னா அடுப்பு சாம்பல் நல்லா 2 மாத பழைய அடுப்பு சாம்பலை தொடர்ந்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வேர் பகுதியில் ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து வந்து அடி உரமாக கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நிறைய புது தளிர்கள் வளர இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா வந்து அடிக்கடி மண்ணை வந்து கிளறி விடணும். ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டு உரங்கள் கொடுத்து நல்லா தண்ணி விடணும். தண்ணி வந்து ஈரப்பதம் பார்த்து தண்ணி விடணும். அதிகப்படியாகவும் விடக்கூடாது. அதே மாதிரி தண்ணியே இல்லாமல் செடியை வந்து மண்ணையோ செடியை வந்து காய விடாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா மல்லிகை செடியோட வளர்ச்சி வந்து தடைப்படாமல் நல்ல வளர்ச்சியில் வளரும். தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பராமரிச்சுட்டே வந்தீங்கனாலே போதும், நல்ல ஈல்டு வந்து எடுக்க முடியும். ட்ரம்மில் ஒரு 2 செடி அளவு நீங்கள் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது நல்லாவே பெரிய அளவில் வளர்ந்து நிறைய பூக்கள் பூத்து நமக்கு தேவையான பூக்களை வந்து அதிலிருந்தே நம்ம வந்து அறுவடை எடுக்க முடியும். அதனால் நல்ல ஒரு பெரிய வாளி ட்ரம் இருந்ததுன்னா அதில் 2 செடிகளை ஒன்றா நடவு செஞ்சு நல்லா அறுவடைகளை எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம மல்லிகை பூ செடிக்கான பயனுள்ள டிப்ஸை வந்து பார்க்கலாம். Happy gardening. Thank you.